வணக்கம், என் பேர் vadivelu, kalvikarathoda முதல் doctor. என்னோடய ஊர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க மலுமிச்சம்பட்டி. நான் வந்து ஆக்சுவலாக டென்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட். ஸோ வந்து அந்த சந்தோஷத்தை வந்து சொந்தக்காரங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொந்தக்காரங்கிட்ட ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறப்போ அப்பா கிட்ட வந்து சொந்தக்காரங்க ஒருத்தன் கேட்டாங்க, பையனை என்ன படிக்க வைக்கலான் இருக்கு அப்படின்ட்டு. அப்பாவுக்கு வந்து கரெக்டாக என்னோடய ரிசல்ட் வந்து அந்த டைம் வந்து வேலை போயிடுச்சு. ஸோ அப்பா வந்து பையனை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ இருந்துட்டு திடீர்னு அந்த சொந்தக்காரர் என்ன சொல்லிட்டாருன்னா, மொடவன் போய் கொம்பு தின்னுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ என்னென்னா அந்த டைமில் அப்பா வந்து ஒரு மாதிரி கூனி குறுகி உட்காந்துட்டாரு. ஸோ பட் அன்னைக்கு வந்து எனக்கு தோணுச்சு, நம்மளுடைய தகுதியை வந்து யாருமே வந்து நிர்ணயிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தோணல் வந்துச்சு. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்ததுனால என்னால் வந்து படிக்க முடியல. டுவெல்த்தில் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தேன். மற்ற சில காலேஜஸ் கிடச்சிது, இன்ஜினியரிங் சேரலாம், தென் ஆர்ட்ஸ் சேரலாம் அப்படிங்கும்போது எனக்கு அந்த டிட்டர்மினேஷன் என்ன இருந்துச்சுன்னா, அப்பாவை அப்படி சொல்லிட்டாங்களே, கண்டிப்பாக நம்ம doctor தான் ஆகணுங்கிற ஒரு தீர்மானத்தோட உறுதியாக இருந்தேன். தென் அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே சேலத்துக்கு ஷிஃப்ட் ஆனோம். அங்கே பிரபுன்னு ஒரு அண்ணா வந்து எனக்கு இருந்திருந்தார். ஸோ அவர் தான் என்னுடைய இந்த வாழ்க்கையை மாத்திரக்கு ஃபஸ்ட்டு படிக்கெல்லாம் நான் அவரை தான் பார்க்குறேன். ஸோ அப்போ ஒரு தனியார் பனியன் கம்பெனியில் லேபிள் ஓட்டுற வேலையில் வந்து என்னை சேர்த்தி விட்டார். அங்கே எப்படின்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒன்பது மணி நேரம் ஒரு ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த ஸ்கொயர் பாக்ஸில் நின்றுட்டு லேபிள் வைக்கணும். ஸோ எப்படின்னா ஒரு டிப்பிக்கலாக ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒரு மூணாயிரம் பீஸ் நாலாயிரம் பீஸ் லேபிள் வைப்பாங்க. ஸோ நான் வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் இந்த நேர்த்தியை கற்றுட்டு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு மூணாயிரத்து ஐநூறுலேருந்து நாலாயிரம் பீஸ் லேபிள் வைக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம டுவெல்த்து முடிச்சிட்டோம், ரெண்டு வருஷம் வேலைக்கு போனோம். ஆனால் திருப்பி நம்ம வேறு ஏதோ கோர்ஸ் ஜாயின் பண்ணால் நம்ம வந்து வாழ்நாளில் அதை அச்சீவ் பண்ணிட்டோம்னா கிடையாது. ஸோ நம்ம திருப்பி நம்ம doctor ஆகிறப்போ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம இந்த ரெண்டு வருஷம் கொடுத்த அந்த ஒரு வேலைக்கு போனதோட பிரதிபலன் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு கோச்சிங் கிளாஸ், ஒரு தனியார் கோச்சிங் கிளாஸ் கிட்ட போய் நான் கேட்டேன். ஸோ அங்கே முழு முதற்சாக எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ண வந்து doctor டி பெரியசாமிங்கிறவர். அவர் தான் அந்த கோச்சிங் கிளாஸோட ஃபவுண்டர். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அந்த foundation கோர்ஸ்க்கு வந்து போகிறப்போ ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுருந்தாங்க ஒரு ஸ்கூலில். ஸோ நான் அங்கே போய் லிட்டரலாக ஒரு ரெண்டு மணி நேரம் அமைதியாக சும்மாவே உட்காந்துருந்தேன். அவர் அந்த ரெண்டு மணி நேரம் என்னை அப்சர்வ் பண்ணார். அப்சர்வ் பண்ணிவிட்டு யார் இந்த பையன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப என் தோள் மேலே கை போட்டு எதுக்குப்பா வெயிட் பண்ணுறாங்க போது நான் அது மாதிரி சொன்னேன், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நான் வந்து doctor ஆகணும்னு ஆசைப்பட்றேன் சார் அப்படின்ட்டு என்னோட ஐடியாலஜி சொல்கிறப்போ அவர் யோசிச்சுட்டு நீ வாடா நான் அவனை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி இன்னி வரைக்குமே வந்து அவர்கிட்ட ஒரு ரூபா வந்து வாங்கலை. ஸோ அவர் வந்து என்ன ஃப்ரீயாக கோச்சிங் கிளாஸ்க்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸு கைடன்ஸ் எல்லாமே எனக்கு ஃப்ரீயாக கொடுத்து என்னை படிக்க வச்சார். ஸோ அதை முடிச்சுட்டு நான் வந்து மெரிட் சீட் எடுத்துகிட்டு தென் அதுக்கப்புறம் சக்ஸஸ் மீட்டில் வந்து நான் வரப்போ என்னாச்சுன்னா அப்போ ஒரு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ஸோ நான் வேலைக்கு போயிட்டு இருந்த அந்த டைமில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபஸர் வந்து என்ன பண்ணார், ஃபுல்லாக ஒரு பிளாக் கலர் டிஷர்ட் போகிறப்ப ஃபுல்லாக பனியன் டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ப்ரொஃபஸர் பார்த்துட்டு நக்கலாக சிரித்தார். ஏன் சார் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, உனக்கு எதுக்கு இந்த வேலை, தேவையில்லாத வேலை, அதான் வேலைக்கு போயிட்டுருக்கல, ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு அடுத்து உன்னுடைய வேலையை பார்க்கலாம்னு சொல்லி சொல்கிறப்போ நான் வந்துட்டு எதுவுமே சொல்லலை, அவரை ஜஸ்ட்டு பார்த்து சிரிச்சிட்டேன். தென் சக்ஸஸ் மீட்டில் அவார்டு வாங்கிட்டு வரப்போ அவர் வந்து என்னை பார்த்தாரு. அப்புறம் சார் உங்களுக்கு ஒன்று ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறப்போ, எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நான் அவரை பார்த்து சொன்னேன், இல்லை சார் நீங்கள் இது மாதிரி என்னை வந்து பார்த்துட்டு கேட்டீங்க, நக்கெல்லாம் என்னை பார்த்து சிரிச்சிங்க, உன்னால் உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்ட்டு. ஆனால் பட் நான் வந்து மெரிட் ஷீட் எடுத்து இப்போ நான் வந்து தருமபுரியில் படிக்க போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அவர் என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக நின்றுட்டார். தென் காலேஜ் சேர்ந்தேன், மெரிட்டில் சேர்ந்தேன். தென் படித்தேன். என்னுடைய கோ பேட்ச்மேட்ஸ் பசங்க பொண்ணுங்க எல்லாருமே என்னை நம்பினாங்க. ஸோ என்னை பேட்ச் ரெப்ரஸன்டேட்டிவாக போட்டாங்க, காலேஜ் ரெப்ரஸன்டேட்டிவாக போட்டாங்க. ஸோ then அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயரில் மூணு டிபார்ட்மெண்ட்லேயும் ரெப்பாக இருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பாக ஒரு டிபார்ட்மெண்ட்டோட ரெப்ரஸன்டேட்டிவ் போஸ்ட் என்கிட்ட கண்டிப்பாக வந்துடும். அதுவும் டஃப்பான டிபார்ட்மெண்ட்டோடைய ரெப்ரஸன்டேட்டிவ் போஸ்ட் என்கிட்ட வரும். தென் தேர்ட் இயரில் நாங்கள் தான் ஒரு மெஸ் நடத்துவோம், ஸ்டூடெண்ட் மெஸ் மாதிரி. ஸோ இன்னும் அரௌண்ட் ஒரு நைன் டு டென் லேக்ஸ் வரும். ஸோ அதுலேயும் நான் தான் மெஸ் செக்ரட்டரியாக ரன் பண்ணேன். பட் அந்த டைமில் என்னாச்சுன்னா தேர்ட் இயர் எண்டிங்கில் ரொம்ப ஃபினான்ஷியல் க்ரைசிஸாக இருக்கப்போ என்னால் சுத்தமாக இனிமேல் படிக்கவே முடியாது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோடைய அந்த லிஸ்ட் வாங்கிட்டு நான் வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கப்போ ஃபீஸ் கட்டுறக்கே சுத்தமாக அமௌண்ட் இல்லையே, என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த டைமில் எனக்கு ஒரு ஒரு கோட் ஒன்று நாகேஷ் சாரோடது ரொம்ப பிடிக்கும். ஸோ கடவுள் எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு கேட்டியே, உனக்குன்னு ஒரு கை ஒன்று கெட்டியாக வருமே, அதை இறுக்கி கெட்டி பிடிச்சிக்கோ, அதுதான் அந்த தேவதையோட கை அப்படிம்பாங்க இல்லையா. ஸோ அந்த அந்த டைமில் கரெக்டாக வந்து என்ன நடந்துச்சுன்னா, நான் படித்த கோச்சிங் கிளாஸுடைய ஓனர் மிஸ்டர் பெரியசாமி சார்னு, அவருடைய தம்பி வந்து பிரபுன்னு. ஸோ அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி vadivelu இது மாதிரி kalvikaramனு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து படிக்க முடியாத ஃபினான்ஷியல் ரீதியாக பின்தங்கிய மாணவங்களுக்கு வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, உனக்கு உனக்கு தெரிஞ்ச பசங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்டார். ஸோ இப்போ சார் எனக்கே அந்த ஹெல்ப் கண்டிப்பாக தேவைப்படுது சார்னு சொல்லி சொல்லிவிட்டு அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸில் எழுதி அனுப்புனேன். ஸோ பல பல்லாயிரம் அப்ளிகேஷன் வந்து அதில் ஃபில்டர் ஆகி கடவுளுடைய கருணைப்படி நான் அதில் வந்து ஒன்று என்னை வந்து ஸ்பான்சர் பண்ணுறக்கு ஒரு ஸ்பான்சர் மிஸ்டர் பதுபாலன் சார் கிடச்சார். ஸோ அங்கே நான் மோர் தென் ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் காசு மட்டும் கொடுத்தா போதும் படிச்சுப்பாங்கங்கிற எண்ணங்கள் இல்லாமல் ஸோ அவங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அது எனக்கு என்னோடய வாழ்க்கைக்கு டில்ன வரைக்குமே எப்படி இருக்குன்னா வந்து ஸோ சில அப்டேட்ஸ் கொடுக்க சொல்லுவாங்க. காலையில் சிக்ஸ் டு எயிட்லேருந்து ஒரு பிளாக் படித்து அந்த பிளாக் பற்றி தினமும் ஒரு வீடியோவோ இல்லை ஒரு ஒரு பேராகிராஃபோ நம்ம டைப் பண்ணி அனுப்பணும். ஸோ அந்த டைமில் வந்து என்னோடய ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக வாங்கி கொடுத்த ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நான் கல்விக்கரமில் வந்து நான் கேட்டேன், ஸோ எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று கிடைக்குங்களா, ஸோ நான் ஒரு நான் இந்த கைண்ட் ஆஃப் இது நான் அப்லோடே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு ஒரு புது ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. இது ஃபோன் வாங்கி தராங்கங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இல்லாமல், ஸோ எனக்கு ஒரு தேவையான பொருள் நான் கேட்குறப்போ உடனே உடனே கிடைக்குது, அதாவது எனக்கு என்ன தேவையோ அது உடனே கிடைக்குதுங்கும் போது நான் ரொம்ப பிளஸ்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அப்போ எப்படின்னா, நாங்கள் kalvikaram ஃபவுண்டேஷனை நான் ப்ராசஸில் நான் அவங்க கூட ட்ராவல் பண்ணுறப்போ சில விஷயங்கள் பண்ண சொல்லுவாங்க. எப்படின்னா கூகுள் ஷீட்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஸோ டோனர் அனுப்புறோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, எவ்வளோ பே பண்ணியிருக்காங்க, அடுத்த பில் டேட் எவ்வளோ, அடுத்த டியூ டேட் எப்போ எவ்வளோன்னு எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அது அப்போதைக்கு நான் வந்து ஃபில் பண்ணுறப்போ வந்து இது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சோம்பல்தனமான வேலையாக இருக்கேன்னு சொல்லி யோசிக்கிறப்போ, அதுக்கப்புறம் நான் இப்போது இப்போ நான் எவ்வளோ நேரம் படிக்கிறேன், ஸோ நான் என்ன சேலரி வாங்குறேன், நான் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு இப்போ இந்த கூகுள் ஷீட்ஸில் ஃபில் பண்ண ஃபில் பண்ண அது இப்போது நான் சின்ன வயசில் அந்த ஒரு குறிப்பிட்ட சில வருஷங்களுக்கு முன்னாடி பண்ண ஒரு சின்ன விஷயம் இப்போ வந்து அது ஒரு எந்த அளவுக்கு வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு எனக்கும் தெரிஞ்சுது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து ஒரு மீட்டப் இருக்கும். ஸோ உங்களுடைய இந்த ஒன் மந்தில் நீங்கள் என்ன ப்ராக்ரெசிவாக பண்ணியிருக்கீங்க, ஸோ அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு க்ரைட்டீரியன் வச்சுருப்பாங்க, இத்தனை பர்சன்டேஜ் மேலே எடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு தடவை எடுத்தால் மட்டும் போதும், அடுத்த தடவை அடுத்த அடுத்த வருஷத்தெல்லாம் கண்டுக்காமல் விடாமல், ஸோ இந்த வருஷம் நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க, அடுத்த வருஷமும் இந்த இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்து நீங்கள் எங்கள் கூட ட்ராவல் பண்ண முடியும்னு ஒரு ஒரு அன்பு கட்டளை ஒன்று வைப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு படிப்பும் கெடாது, இந்த மீன் டைம் அதே டைமில் நம்ம மார்க்கும் எடுத்துருவோம், அவங்க கூடயும் ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு உந்துதல் சக்தியாகவும் வரும். ஸோ அந்த டைமில் வந்து இவங்க கூகுள் ஷீட்ஸ் ஆகட்டும், தென் இந்த ஃபோன் ஆகட்டும், தென் அவங்க என் கூட ட்ராவல் பண்ண ஹிஸ்ட்ரி ஆகட்டும், ஸோ இன்னுமே அது வந்து என்னுடைய வாழ்நாள் வந்து ஒரு ரிவர்ட் பேக் பண்ண முடியாத ஒரு மெமரியாக என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குது. So it will always I will be happy with Kalvikaram. As I mention to my donor Mister Madhubalan அண்ணா வந்து நான் சொன்ன மாதிரி தான் இருக்கலே வந்து வாழ்க்கையிலே ரொம்ப அதிகப்படியான ஒரு ஒரு கொடைனா வந்து நீங்கள் அடுத்தவங்களை kalvi கற்க வைக்க நீங்கள் செய்கிற கொடை தான். ஸோ கண்டிப்பாக நான் ஒரு நாலு பேர்த்த படிக்க வைப்பேன், அதுக்கு நான் கண்டிப்பாக I will I will promise you. So எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச quote still I will still I have on my phone. ஆக்சுவலாக என்னோட வால்பேப்பராக இன்னும் அதான் இருக்குது. When you want something, all the universe conspires to help you to achieve it. So உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், அதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லா சக்தி எல்லா மனிதர்களுமே நீங்கள் அந்த விஷயத்தை வந்து அடையறக்கு வந்து உங்களுக்கு தேவையான இதை வந்து கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. ஸோ அது இன்னும் என் வாழ்நாள் நடந்துகிட்டே தான் இருக்குது. So I'm always happy and grateful for that.